பாபா வோர் கருணா நயம பாதம் தான் கமலா நயம பாபா வோர் கருணா நயம பாதம் தான் கமலா நயம சாய் அப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாய் அப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து இருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாய் அப்பா நிறைவேற்றுவார் நல்லதையே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் அப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு எதமான சாய் அப்பாவின் இன்றைய கேட்போமா அன்போ குழந்தையே நாளே உன் கையில் ஒன்று கிடைக்கும் நீ எதிர்பார்க்கும் அத்தனை செல்வங்களும் உன்னிடம் வந்து சேரும் என் பரிபூரண ஆசிர்வாதத்தை நீ பெற்றுக் கொண்டாய் இனிமேல் உனக்கு கஷ்டம் என்பது இருக்கவே இருக்காது இத்தனை நாட்களாக நீ பட்ட கஷ்டங்களுக்கான தீர்வும் உன்னை தேடி வரும் நீ ஜெயமாக வாழப்போகிறாய் இதைக் கேட்கும் நொடி முதல் உன் கஷ்டங்கள் படிப்படியாக குறைந்து மிக விரைவில் நீ சந்தோஷமாக வாழப் போகிறாய் நீ ஆவலோடு கொண்டிருக்கும் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடைபெறப் போகிறது என் பரிபூரண அருள் உனக்கு கிடைக்கும் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் நடக்க உன் மனதை இப்போதே தயார் செய் காலை எழுந்ததும் மற்றும் இரவு உறங்கும் நீ ஆசைப்படும் விஷயம் நடந்தால் உன் மனம் எப்படி குதூகலிக்குமோ அதை உன் மனதில் கற்பனையாக யோசித்து பார் அந்த நொடியில் நீ எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பாய் என்பதை கற்பனை செய்து அதே மகிழ்ச்சியை உணர்ந்து பார் அந்த வாழ்க்கை உனக்கு எவ்வளவு சந்தோஷத்தை தருமோ அந்த சந்தோஷத்தை மனதார பார் இப்படி தினம் தோறும் நீ காலையிலும் இரவிலும் பார்க்க நீ ஆசைப்படுவது அத்தனையும் உன் வாழ்வில் ஒவ்வொன்றாக நடக்கும் இது என் சத்திய வாக்கு உன் வாழ்வில் இனி நீ நன்றாக இருப்பாய் நீ ஏன் என்னிடம் கோபித்துக் கொள்கிறாய் அப்பா நான் இவ்வளவு கஷ்டப்படுகிறேன் நீங்கள் எனக்கு உதவி செய்ய மாட்டேன் என்கிறீர்களே என்று உன் மனதில் உள்ள நான் உன் அழுத்தங்களை எப்படி உணராமல் இருப்பேன் திடமான மனம் கொண்டே என் பிள்ளை நீ இப்போது தளர்ந்து போய்விட்டாய் கவலை கொள்ளாதே நீ வைத்துள்ள வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக கைக்கூடும் உன் மனதில் இருக்கும் வலி கோபம் இயலாமையே முதலில் விட்டுரே அது உன் மனதில் ஒலித்து கொண்டே இருக்கும் வரை உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது இந்த இந்த இருந்தால் வழியே கோபத்தை உண்டாக்கியவர்கள் நன்றாக உள்ளார்களே என்று நீ கேட்பது எனக்கு புரிகிறது கவலைப்படாமல் இரு அவரவர் வினைக்கு ஏற்றாற் போல் அவரவருடைய தீவினை அவர்களை போய் சேரும் வினை விதைத்தவன் வினை அறுப்பான் உன் நிலையை தாழ்த்தும் விஷயங்களையும் தூக்கி எறி உனக்கு தீங்கு இழைத்தவர்களை பற்றி யோசிக்காதே உன்னை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தியவர்கள் அதற்குண்டான தண்டனையை கண்டிப்பாக அனுபவிப்பார்கள் அதை நான் பார்த்து கொள்கிறேன் அவர்களை பற்றி இனியும் நீ கவலை கொண்டிருக்காதே இனி உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் எப்படி நீ சந்தோஷமாக வாழ்வது எப்படி உன் குறிக்கோள்களை எல்லாம் அடைவது என்பதை பற்றி மட்டுமே இருக்க வேண்டும் உன் வளர்ச்சியே உன் குறிக்கோள் அதை நோக்கி மட்டுமே நீ பயணிக்க வேண்டும் நீ அந்த வெற்றியை அடைய உனக்கு நான் துணை இருப்பேன் உன்னை சுற்றியுள்ள மனிதர்களில் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்றும் அவர்கள் மனதிலும் என்ன இருக்கிறது என்பதை அறிந்தும் உதவி செய் உலகத்தில் எல்லோரும் உன்னை போல் நேர்மையோடும் அன்போடும் கருணையோடும் இருக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்க்காதே உன்னுடைய இந்த கஷ்ட காலத்தில் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வருந்தாதே அனைத்துமாகே உன் சாய் அப்பா நான் இருப்பேன் என் பிள்ளையான உன்னை காப்பதே என் உயிரான பொறுப்பு இந்த நிலை நிச்சயமாக கூடிய விரைவில் மாறும் மாற்றுவேன் இந்த வாழ்க்கை அற்பமானது என்று எண்ணி விடாதீர்கள் மிக மிக அரிதானது இந்த வாழ்க்கை இந்த வாழ்க்கை பயணத்தை நாம் அர்த்தமுள்ள தாக்கிக் கொள்ள வேண்டும் அந்த பயணத்துக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பாதையானது உண்மையில் நீங்கள் தேர்ந்தெடுத்தது அல்ல உங்கள் வாழ்க்கையும் உங்களுக்கான பாதையும் அந்த வாழ்க்கை பயணத்துக்கான செயல்களும் நீங்கள் தேர்ந்தெடுத்தது அல்ல நீங்கள் தேர்ந்தெடுத்து செயலாற்றுவது அல்ல இவை அனைத்துமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது அப்படி தீர்மானிக்கப்பட்ட வழியில்தான் நீங்கள் நடந்து கொண்டிருக்கிறீர்கள் உங்களின் வாழ்க்கை தீர்மானிக்கப்பட்டது என்பதை புரிந்து உணர்ந்து கொண்டால் உங்கள் வாழ்வியல் நோக்கம் என்னவாக இருக்கிறது என்பதில் உங்களுக்கு தெளிவு கிடைத்துவிடும் இதில் உங்களுக்கு தெளிவு வந்துவிட்டால் உங்களுடைய வாழ்க்கை உன்னதமானது என்பதையும் புரிந்து கொள்வீர்கள் ஆனால் பலரும் புரிந்து கொள்வதே இல்லை சக்தியின் உன்னதங்களை தெரிந்து கொள்வதே இல்லை ஏற்கனவே திட்டமிடப்பட்ட உங்களின் வாழ்க்கையில் மேடு பள்ளங்கள் ஏற்படலாம் நிறை குறைகள் ஏற்படலாம் கஷ்ட நஷ்டங்கள் இருக்கலாம் இன்னும் சொல்லப்போனால் இந்த உலகம் யுத்தகளம் போல் இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கலாம் நம் வாழ்க்கையே யுத்தமாகி இருக்கிறது என்று வேதனைப்படலாம் ஆனால் பிரச்சனைகள் வரும் போது ஓடினால் அது உன்னை இன்னும் துரத்தும் ஒவ்வொருவரின் பலவீனத்தை தெரிந்து கொண்டு ஏமாற்றுபவர்கள் இவ்வுலகில் இருக்கத்தான் செய்கிறார்கள் அதற்கெல்லாம் அஞ்சாதே அதே போல் தேவையில்லாமல் உன்னை சுற்றியுள்ள எல்லோர் மீதும் சந்தேகப்படாதே நம்பிக்கையோடும் நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழ்பவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் எண்ணத்தோடு இருப்பவர்கள் தானாகவே அவர்கள் விலகும்படி அவர்களின் தீய செயல்களை இரு ஒன்றை புரிந்து கொள் சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து போக வேண்டும் எப்போது எதிர்கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து வைத்துக் கொள் உன்னை ஒருவர் மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் துன்புறுத்தினால் அதன் ஆரம்ப நிலையிலேயே நீ அதை தடுக்க வேண்டும் இல்லாவிட்டால் பேரிழப்பிற்கு அதுவே வழிவகுக்கும் இருந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் மறந்த நிகழ்காலத்தில் உண்மையாக வாழ் நீ செய்த செயலை நினைத்து அதில் தவறான செயல் இருப்பதை அறிந்து அது மீண்டும் வராமல் பார்த்துக்கொள் தவறு செய்வது இயல்பு ஆனால் அதை மீண்டும் செய்யாமல் பார்த்துக்கொள் பிறர் உன்னால் படும் வேதனையே உனக்கு வினையாக தொடர்ந்து மாயையில் சிக்க வைக்கும் பொறுமே நிதானம் அவசியம் தேவை இதைவிட மிக பெரியது மாயையை வென்று விடுகிறான் எனவே வாழ்க்கை பயணத்தை இனிமையாக்கி மாயையை வெற்றி கொள் கவலை கொள்ளாதே உன் எதிர்மறை எண்ணங்களால் மட்டுமே வாழ்க்கையில் உன் மனதிற்கு பயம் தோன்றும் வாழ்க்கையை நினைத்து அதன் பொறுப்பை நினைத்து அது சரியா நடக்குமா என்ற பயம் அதுவே உன் வேலையில் தனகங்களை ஏற்படுத்துகிறது இனிமேல் பயப்படாதே உன்னை தேடி வந்த வாய்ப்புகள் எல்லாம் உனக்கு நான் உன் சாய்தேவா கொடுத்த வாய்ப்புகள் அதை நீ மனதார ஏற்றுக்கொள் நிச்சயம் அதில் நீ வெற்றி பெறுவாய் உனக்கான வாயிற்படியே நான் உனக்கு கொடுத்து விட்டேன் அதில் பயணிக்க நீ தயாராக இரு உனக்கான பக்கபலமாய் உன் கையை பிடித்து உனக்கான வாழ்க்கையை பிரகாசம் ஆக்குவேன் இந்த நிலை கூடிய விரைவில் மாறும் நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களைப் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் கவலையே படாதீர்கள் உங்களையும் உங்களின் வாழ்க்கையையும் என்னிடம் ஒப்படைத்து விடுங்கள் உங்கள் வாழ்க்கை பயணத்தில் ஏற்படுகிற எல்லா கவலைகளையும் நான் எடுத்துக்கொள்கிறேன் உங்கள் பயணத்தை நான் இலகுவாக்கித் தருகிறேன் எதற்கும் அஞ்சாதே உன்னோடும் உன் குடும்பத்தோடும் என்றும் உன் சாயப்பாய் இருக்கிறேன் உன் வாழ்வில் இனி நீ நன்றாக இருப்பாய்